நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும்.
Black White Go Pocket Perfume இளைஞர் தைரியமான பயணம் இது.
வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தின் ஒரு சில இடங்களில் பலத்த மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. மழையின் போது ஏற்படக்கூடிய இடி மின்னல் தாக்கங்களிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளும் நடவடிக்கைகளை பின்பற்றுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மாகாணங்களில் ஒரு சில இடங்களில் 75 மில்லிமீட்டரை தாண்டிய மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும். பலத்த மழையின் போது ஓரளவு காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதிக மழையுடன் கூடிய காலநிலையினை அடுத்து ஹம்பாந்தோட்டை வீரகெட்டிய முருத்தவெல நீர்த்தேக்கத்தின் நீர் கொள்ளளவு 39,000 ஏக்கர் அடிகளை கடந்துள்ளது. அதனை அடுத்து குறித்த நீர்த்தேக்கத்தின் 3 வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. செக்கனுக்கு 350 கன அடி நீர் ஊருபொக்க ஓயாவுக்கு வெளியேற்றப்படுவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. கொழும்பு கதிர்காமம் பிரதான வீதியின் ஹுங்கம அணை பகுதி நீரில் மூழ்கியுள்ளமையினால் வாகன போக்குவரத்துக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. ஹுங்கம அணை ஊடாக வழிந்தோடும் நீர் கச்சிக்கல் தடுப்பினூடாக வெளியேறுகின்றமையினால் வெள்ள நிலை ஏற்பட்டுள்ளதென அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. அண்மையில் எம்பிலிப்பிட்டிய பகுதிகளில் பெய்த பலத்த மழையினால் வெள்ள நிலை ஏற்படுவதற்கான பிரதான காரணமாக உள்ளது. அத்தோடு மகாவலி வலயத்தில் நீர் தாழ்நில பகுதிகளுக்கு வழிந்தோடுவதால் இவ்வாறு நீர் பெருக்கெடுப்பதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் சுட்டிக்காட்டியுள்ளது. குறித்த பகுதிகளில் உள்ள தாழ்நில வயற்காணிகளும் நீரில் மூழ்கியுள்ளன.